Hello all, welcome to our channel Happy Family Vlogs. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வீட்டு பொங்கல் செலிப்ரேஷன் பற்றி தான் பார்க்க போகிறீங்க. அது இல்லாமல் நெக்ஸ்ட் டே ஒரு சின்ன அவுட்டிங் போயிருந்தோம். அதை பற்றின இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். பொங்கல் அப்படின்னாலே எல்லாருக்குமே ரொம்ப ஒரு ஃபேவரட்டான ஃபெஸ்டிவல். அதுவும் எங்கள் வீட்டில் சொல்லவே வேண்டாம். நம்மளோட தமிழர் திருநாள் அப்படின்றதுனால ஹஸ்பண்ட் இந்த மாதிரி விவசாயம் விவசாயம் சார்ந்த விஷயங்கள் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நீங்கள் மார்னிங் த்ரீ ஓ கிளாக் எழுப்புனா கூட பொங்கலுக்கு வந்து எழுந்து அவுட்ஃபிட்டெல்லாம் கட்டி ரெடி ஆகிடுவார். ஸோ அது மாதிரி தான் பொங்கல் அப்படின்னாலே நம்மளோட அவுட்ஃபிட் பார்த்திங்கன்னா ட்ரெடிஷன் தான். எனக்கு சாரீ, பசங்களுக்கும் வேஷ்டி சட்டை, ஹஸ்பண்ட்க்கு வேஷ்டி சட்டை. ஸோ பொங்கல் அப்படின்னாலே எங்கள் வீட்டில் வந்து ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடியே அந்த எக்ஸைட்மெண்ட்டெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும். எங்கள் வீட்டில் எப்பயுமே பார்த்திங்கன்னா மாமியார் வீட்டில் விடிய காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே பொங்கல் வச்சுடுவாங்க. இந்த வாட்டி வந்து நாங்கள் கொஞ்சம் லேட்டாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருந்தோம். ஆனால் மார்னிங் ஃபோர் ஓ கிளாக்கே ஸ்டார்ட் பண்ணது தான். வெளிவாசல், நம்ம வீட்டு வாசல், அது இல்லாமல் பொங்கல் வைக்கிற இடம் எல்லா இடத்துலையும் கோலம் போட்டு முடிக்கவே டைம் ஆகிடுச்சு. எனக்கு வந்து இந்த வாட்டி மாடியில் பொங்கல் வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஆசை. பட் ஆனால் ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க வீட்டு வாசலில் பொங்கல் வைக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. எப்பயுமே விறகடுப்பில் வீட்டு வாசலில் தான் பொங்கல் வைப்போம். சரி அந்த மாதிரியே வச்சிடலான்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் கோலம் போட்டு அவுட்ஃபிட்டெல்லாம் முன்னாடி நாளே ப்ரீப்ளீட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். சரி, ஏன்னா நமக்கு ரெடி ரெடி ஆகிறதுக்கு டைம் எப்பயுமே கொடுக்க மாட்டாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே நைட்டே ரெடி பண்ணி வச்சுருவேன். இந்த பொங்கல் வைக்கிற மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் வீட்டில் மதுரையில் எப்படி பண்ணுவாங்களோ அதுதான். எப்படின்னா பொங்கல் பானையில் பாதி அளவுக்கு நல்ல தண்ணியும் அதில் வந்து பாதி அளவுக்கு அரிசி கலந்த தண்ணி, ஒரு மூணு நாலு வாட்டி அரிசி களைஞ்சிட்டு அந்த தண்ணியும் சேர்த்து ஒரு கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்து பொங்க விட்டுட்டு அந்த தண்ணியை பாதி எடுத்துகிட்டு அதில் அரிசி பருப்பு சேர்த்து வெல்லம் போட்டு வேக வைப்பாங்க. அம்மா வீட்டில் பார்த்திங்கன்னா வெள் வெண்பொங்கலும் சக்கரை பொங்கல் ரெண்டுமே வைப்பாங்க, இலை போடுவாங்க. பட் ஆனால் இவங்களுக்கு வந்து வெண்பொங்கல் வைக்கிற பழக்கம் கிடையாது. சக்கரை பொங்கல் மட்டும் வச்சு இலை போட்டு சாமி கும்பிட்டுருவாங்க. இந்த டைம் ஹஸ்பண்ட் டெக்கரேஷனும் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக பண்ணியிருந்தாங்க. நல்லா மூணு கரும்பு வச்சு அதில் கலர் பேப்பர்லாம் கட்டி பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அந்த டைமிங்குள்ளே கரெக்டாக டென் தேர்ட்டி டு லெவன் தேர்ட்டின்னு நினைக்கிறேன், கரெக்டாக ஞாபகம் இல்லை. பொங்கல் வச்சு கரெக்டாக அந்த டைமுக்குள்ளே விளக்கேற்றி சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பொங்கல் அப்படின்னாலே வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு பெரியவங்க கையில் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க கொடுக்குற ஐம்பது நூறாக இருந்தாலும் சரி அவங்க கையிலேருந்து ஏதாவது பத்து ரூபாயாவது வாங்கிடணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு. ஸோ எல்லாருமே அம் மாமியார் மாமனார் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க கையால் திருநூறு வாங்கிட்டு சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் பொங்கல் ஸ்வீட்ஸ் வடையெல்லாம் கொடுத்து பொங்கலை வந்து ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணி முடிச்சாச்சு. ஈவினிங் போல் ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு அன்றைக்கி டேவை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பொங்கலோட நெக்ஸ்ட் டே, அதாவது மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி ஒரு ஷார்ட் ட்ரிப் ஒன்று பிளான் பண்ணியிருந்தோம். எப்பயுமே பொங்கல் ஹாலிடேஸில் லாங் ட்ரிப் தான் பண்ணுவோம். ஆனால் இப்போ எங்கே போனாலும் க்ரௌட் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு short trip one day trip plan பண்ணியிருந்தோம். போகிற இடம் நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கணும், காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஒரு பீச்சை தான் செலக்ட் பண்ணியிருந்தோம். இது ஆக்சுவலாக வந்து ஒரு ப்ரைவேட் பீச் மாதிரியே ஒரு ஃபீல் கொடுத்தது. அந்த அளவுக்கு க்ரௌடும் ரொம்ப கம்மி, தண்ணியுமே ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக இருந்தது. ஃபுல் டே என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஸ்பாட்டாக இருந்துச்சு. ஆக்சுவலாக நான் பழவேற்காடு மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் நினச்சேன். பட் ஆனால் இது பழவேற்காடு மாதிரி இல்லை. பழவேற்காடு இப்போல்லாம் கொஞ்சம் பிஸி ஆனதுனால தண்ணியுமே கொஞ்சம் கிளியராக இல்லை.
இது வந்து காட்டுப்பள்ளி அப்படின்ற வில்லேஜ். பழவேற்காடு இங்கேருந்து டென் கிலோமீட்டர்ஸ்க்கு அப்புறம் தான் வரும். இது வந்து சென்னையிலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸும் மீஞ்சூர் ஜங்ஷன்லேருந்து ஒரு எயிட்டீன் டு நைன்டீன் கிலோமீட்டர்ஸ் இருக்குது. இதோட லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் டேக் பண்ணுறேன். சூப்பரான ஒரு பீச்சுங்க. கிறிஸ்டல் கிளியரான வாட்டரு. க்ரௌடுமே எங்களோட சேர்த்து ஒரு முப்பது பேர் தான் இருந்தோமே. ஃபுல் டே என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஸ்பாட்டு. பட் ஆனால் குரூப்பாக போங்க, ஃபேமிலியாவோ இல்லை சிங்கிளாவோ கண்டிப்பாக பிளான் பண்ணாதீங்க. போகிற வழி எல்லாமே ரோட் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. பீச்சுமே வந்து ரொம்ப காலியாக தான் இருந்தது. நாங்கள் போனது ஃபெஸ்டிவல் டைமு, இந்த டைம்லேயே காலியாக இருந்தது. நீங்கள் வீக் டேஸ்லேயோ இல்லை நார்மல் டேஸ்லேயோ போனீங்கன்னா கண்டிப்பாக யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ வந்து குரூப்பாக போனீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். போகும்போது கண்டிப்பாக லஞ்சு, வாட்டர் பாட்டில், ஸ்நாக்ஸ் இதெல்லாம் கொண்டு போயிருங்க. பக்கத்தில் எதுவுமே இல்லை. அப்புறம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஏரியாலாம் எதுவும் கிடையாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அடிஷ்னலாக ட்ரெஸ்ஸோ இது என்ன பிளான் பண்ணணுமோ பிளான் பண்ணிக்கோங்க. இந்த பீச் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா கிளிஞ்சல்கள், சிப்பிகள் நிறைய இருக்குது. குளிக்கும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக குளிங்க. எங்களுக்கே காலெல்லாம் ரொம்ப குத்திருச்சு. நாங்கள் வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் பக்கம் போயிருந்தோம். லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டுட்டு ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே பொங்கல் மாதிரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ரொம்பவே இனிப்பாக ஹாப்பியாக இருக்கணும்னு விஷ் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்க.